இறுதி நேர ஆசைகள். அல்லாஹு தாலா இந்த சூரா அல் முனாஃபிகுனுடைய கடைசி பகுதியிலே அவன் தர்மம் செய்ய வேண்டும், சாலிஹான மனிதனாக மாற வேண்டும் என்ற ஆசையை அவன் வெளிப்படுத்துவான். அதையும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி, அது அவன் ஆசையாக இருந்தாலும் அப்படி அந்த ஆசைகள் வெறுமனே விட்டுவிடப்படும், அவனுக்கு அவகாசம் வழங்கப்படாது என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான். அல்லாஹ் பல இடங்களில் சூசகமாகவும் வெளிப்படையாகவும் மனிதனுடைய இறுதி நேர ஆசைகள் குறித்து அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கின்ற பொழுது சொல்கிறான், மனிதன் கடைசி நேரத்திலே ஹத்தா இதா ஜாஅ அஹதஹுமுல் மௌத் கால ரப்பி இர்ஜிஊன் லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்த் கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா ومن ورائهم برزخ إلى يوم يبعثون. ஹத்தா இதா ஜா அஹதஹுமுல் மௌத், மனிதர்களில் ஒருவருக்கு மவுத் வருகிற பொழுது அவன் சொல்லுவான், கால ரப்பி இர்ஜிஊன், யா அல்லாஹ் என்னை உலகத்துக்கு திருப்பி அனுப்பு யா அல்லாஹ், யா அல்லாஹ் என்னை உலகத்துக்கு திருப்பி அனுப்பு யா அல்லாஹ் மனிதன் சொல்லுவான். இது மனிதன் சொல்வதை அல்லாஹ் அழகா சொல்கிறான். மனிதன் யா அல்லாஹ் என்னை திருப்பி அனுப்பு யா அல்லாஹ், நான் இந்த உலகத்தில் விட்டுட்டு வந்த விடயங்களில் லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்த், நான் உலகத்தில் நான் விட்டுட்டு வந்த கால நேரம் அந்த உலகத்தில் நான் மீண்டும் என்னை அனுப்பினால் நான் எதெல்லாம் விட்டேனோ யா அல்லாஹ், எதெல்லாம் நான் உனக்காக செய்யாமல் விட்டேனே யா அல்லாஹ், அதெல்லாம் நான் செய்வேன் யா அல்லாஹ். லஅல்லி அஅமலு சாலிஹன், நான் உனக்காக சாலிஹான் அமல்களை செய்துவிட்டு வருகிறேன். மனிதன் கெஞ்சுவான், கதறுவான். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? கல்லா, அவ்வாறல்ல, இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, அவன் சொல்ற வெட்டு வார்த்தை தான். வமின் வராஇஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபஅஸூன், அவர்களுக்கு பின்னால் பர்ஸகுடைய வாழ்க்கை இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அது எழுப்பாட்டப்படும் வரை அவர்கள் அந்த பர்ஸகுடைய வாழ்க்கையில இருப்பார்கள். இவன் சொல்லுகிற வார்த்தையை தவிர அது அவனுக்கு வழங்கப்படாது என்று அல்லாஹ் சொல்கிறான். இங்கு மனிதன் சொல்றது என்ன? லஅல்லி அமலு சாலிஹா, சாலிஹான் அமல் செய்துட்டு வாரேன் யா அல்லாஹ். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், அஹ்சனு அமலா, அல்லாஹ் படைச்ச நோக்கம் என்ன? மிக அழகிய அமல் செஞ்சிட்டு வாரேன். இங்க அல்லாஹ் சொல்லான் சாலிஹான் அமல் செஞ்சிட்டு வாரேன். இந்த ரெண்டையும் இணைச்சு பாருங்க. அதிகமான அமல் செய்கிறேன் என்று சொல்ல அந்த மனிதன் மரண நேரத்தில் நான் சாலிஹான் அமல் செய்கிறேன். சாலிஹான் அமல்னா என்ன? எங்கெல்லாம் இல்லதீன ஆமனு வஅமிலு சாலிஹாத் என்று வருகிறதோ, ஈமான் என்றால் அகீதா, சாலிஹான் அமல் என்றால் அகீதா சரியாக இருக்கணும், இஹ்லாஸோட செய்யணும், ரசூலுல்லாஹ் பின்பற்றி செய்யணும்.
இது இருந்தால் சாலிஹான் அமல். யாரெல்லாம் உலகத்திலே பிதஅத்துகளை நூதன அனுஷ்டானங்களை செய்தார்களோ அவர்கள் மரண நேரத்திலே புலம்புவார்கள், யா அல்லாஹ் நான் சாலிஹான் அமலை செய்வது வருகிறேன். அமல் செய்யறதல்ல நோக்கம் உலகத்துல, நினைச்சதெல்லாம் அமல் அல்ல. நாம் செய்கிற பிதஅத்தெல்லாம் செய்துவிட்டு, வாட்ஸ்அப்ல ஃபேஸ்புக்ல வருகிற அனைத்து வழிகேடுகளையும் செய்துவிட்டு, மார்க்கத்துக்கு எந்த ஆதாரம் இல்லாத ஓதல்களை எல்லாம் ஓதிவிட்டு, தொழ வேண்டிய தொழுகைகள் எல்லாம் தொழுதிவிட்டு, எல்லா விடயங்களையும் செய்துவிட்டு நான் சொர்க்கத்துக்கு போறேன் என்றால் முடியாது. அவன் அமல் செய்வேன் என்று சொல்லவில்லை. லஅல்லி அஅமலு சாலிஹா, சாலிஹான் அமல். அல்லாஹ் அங்கே அக்ஸர் அமலான்னு சொல்லல, அஹ்சனு அமலா, மிக அழகிய அமல். மிக அழகிய அமல். எது மிக அழகிய அமல்? அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றி செய்வது, தெளிவான கொள்கையில் அகீதாவில் இருந்து செய்வது, இஹ்லாஸோடு செய்வது. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று இந்த இடத்தில் மரண நேரத்திலே கை சேதப்படுகிற நிலையில் ஒன்றுதான், அமல் செய்யாட்டியும் கஷ்டப்படுவான், அமல் செய்யாட்டியும் கஷ்டப்படுவான். முதல் வசனத்தில் சொன்ன மாதிரி. ரெண்டாவது, அமல் செஞ்சாலும் கஷ்டப்படுவான். அது தெளிவான கொள்கையில் அகீதாவில் இருந்து செய்யாவிட்டால், ரசூலுல்லாவை பின்பற்றி செய்யாவிட்டால், நான் பிதத்தை செய்து விட்டேனே, வழிகேடுகளை செய்து விட்டேனே, அவனுக்காக செய்து விட்டேனே, முகஸ்துதிக்காக செய்து விட்டேனே என்றெல்லாம் புலம்புகிற நிலை இருக்கிறதே, பயங்கரமான நிலை. நான் யாருக்காக அமல் செய்கிறோம்? என்னுடைய வாப்பா, உம்மா, சின்னம்மா, பெரியம்மா, இவர்களா மார்க்கத்துக்கு ஆதாரம்? சகோதரர்களே, குர்ஆன் சுன்னா சொல்லித் தருகின்ற அடிப்படையில் அமல்களை அமைத்தால் அந்த மனிதன் வெற்றி பெறுவான். அப்படி இல்லைண்டா நான் செஞ்ச அமல்களை பாழாக்கிட்டேனே, லஅல்லி அஅமலு சாலிஹன், சாலிஹான் அமல் செய்கிறேன் யா அல்லாஹ். எங்கெல்லாம் குர்ஆன்ல ஆமனு ஈமான் என்று வருகிறதோ அது தௌஹீத் என்பதை குறிக்கிறது, அல்லாஹ்வுடைய தெளிவான ஏகத்துவத்தை குறிக்கிறது. அங்கே கலப்பு கிடையாது, அங்கே ஷிர்கு கிடையாது. ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன், நீ யாரை வணங்குகிறாயோ அவரிடம் தான் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லை என்றால் மரண நேரத்திலே புறம்புவான். இன்றைக்கு எல்லாம் சர்வசாதாரணம், மார்க்கமெல்லாம் கேலி கூத்து, விளையாட்டு, நக்கல் நையாண்டி. ஒரு சில உலமாக்கள் ஏதோ தப்பு தவறா பேசி விடுகிறார்கள். இப்பொழுது டாக்டர் எடுத்துக்கொண்டால் ஒருவரில் போய் கேட்டால் இந்த இங்கிலீஷ் மருந்துல சைடு எஃபெக்ட் இருக்குதாண்டா, அவர் சொல்லுவார் சுத்தமாக இல்லை ஷேக்குங்குவார். இன்னொரு ஆள்கிட்ட கேட்டால் அது இருக்குதா ஆனால் கொஞ்சங்குவார். இன்னொரு ஆள்கிட்ட கேட்டால் இப்படி இப்படின்னு கருத்து சொல்லுவாங்க. ஆனால் அதை யாரும் பார்க்கறது இல்லை. ஆனால் ஒரு மூளை இப்படி சொல்றார், இன்னொரு மூளை இப்படி சொல்றாரு, ரெண்டு பேரும் குர்ஆன் சுன்னா பேசுறவங்க தானே. கருத்து வேற்றுமை எல்லா விடயங்களும் இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அதற்காக உலமாக்களை விமர்சிக்கிற, உலமாக்களை வைத்துக்கொண்டு இஸ்லாத்தினுடைய அடையாளங்களை விமர்சிக்கிற, இஸ்லாத்தை கேலி கூத்தாக்குற ஒரு சில சந்தர்ப்பங்களிலே சில ஆட்கள் என்ன செய்வாங்க என்றால் மார்க்கத்தை இஸ்திஹ்ஸா, பரிகாசத்துக்கு எடுத்துக்கொள்வார்கள். இசை ஹராம் என்று தெளிவாக புகாரிலே ஹதீஸ் வருகிறது, இசை ஹலால் என்று சொல்வார்கள். இது இஸ்லாத்தில கை வைக்கிறது. நான் கேட்கிறேன், பாவம் அல்லாஹ் மன்னிக்கணும்னா வேற விஷயம். நீங்க ஹலாலை ஹராமாக்குவது, ஹராத்தை ஹலாலாக்குவது என்பது அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் கை வைப்பது. யாரெல்லாம் அப்படி செய்வாரோ இஸ்லாத்தை விட்டு மதம் மாறி விடுகிறார். யார் இஸ்திஹ்ஸா மார்க்கத்தை பரிகாசம் செய்கிறாரோ அவர் ரித்தா, மதத்தை விட்டு மாறி விடுகிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, சில பொழுது தாடியை கிண்டல் பண்ணுவார்கள். இவர்களெல்லாம் இப்படி வளர்க்கிறார்களே, நீங்க தாடியை கிண்டல் பண்ணுகிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் தாடியை விடுங்கள் என்று சொன்னார்களே, அந்த வாஜிபை நீங்கள் கிண்டல் செய்கிறீர்கள் என்றால் முதன் முதலாவது ரசூலுல்லாவை நீங்கள் கிண்டல் செய்கிறீர்கள். நீங்கள் ரசூலுல்லாவை கிண்டல் செய்தால் நீங்கள் முர்த்தத், மதத்தை மாறிவிட்டீர்கள். எங்களை பிரச்சனை இல்லை, நாங்க எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்வோம், நீங்கள் எதை வேண்டாலும் சொல்லுங்கள். இந்த மார்க்கத்தை நேர்த்தியாக பின்பற்றினால் இழிவுக்கு ஆளாக்கப்படுவீர்கள், சோதனைக்கு உள்ளாக்கப்படுவீர்கள், விமர்சிக்கப்படுவீர்கள், நோவினைப்படுத்தப்படுவீர்கள் என்பதெல்லாம் அல்லாஹுடைய சுன்னா. அதை மீறி நீங்க அல்லாஹுடைய மார்க்கத்தில் அல்லாஹுடைய தூதர் சொன்னதில் கை வைத்தால் நீங்க உங்களை அறியாமல் இஸ்லாத்தை விட்டு வெளியே சென்று விட்டீர்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த நேரத்தில் புலம்புவான் மனிதன், லஅல்லி அமலு சாலிஹன் ஃபீமா தரக்த், நான் செஞ்ச வேலையில நல்லதை செஞ்சிருந்தா, சும்மா வீணா அவனை இவனை குழப்பிக்கொண்டு இவனை அவனை பார்த்து நக்கல் நையாண்டி பண்ணி கொண்டிருந்தேனே, என்ற தொழுகையில ரூஹானியத் இருந்ததா? எனக்கு சூரத்துல் ஃபாத்தியா ஓத தெரியுமா தஜ்வீதோட? இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் இருப்பாங்க, சூரா ஃபாத்தியா தஜ்வீதோட ஓத தெரியாது. ஆனா ஒரு பெரிய அதாவது இமாம் புகாரிக்கு பாடம் எடுத்து இருப்பார், இமாம் முஸ்லிம், திர்மிதி, நசா, இப்னு மாஜா, அபூ தாவூத், இமாம் Abu Hanifa, Malik, Shafi, Ahmad, Daraqutni, Tabarani, Baihaqi, Ibn Qayyim, Ibn Taymiyyah போன்ற அறிஞர்களுக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருப்பார். அவருக்கு சூரா ஃபாத்தியா தெரியாது. சூரா ஃபாத்தியா இல்லைன்னா தொழுகை இல்லை, தொழுகை இல்லைன்னா அவன் காஃபிர். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்க எங்க இருக்கிறோம்? மரண நேரத்தில் புலம்புவான், லஅல்லி அமலு சாலிஹா, யா அல்லாஹ் என்னை விடு யா அல்லாஹ், உலகத்துல கேலி கூத்தோட வாழ்ந்துட்டு இருந்தேன் யா அல்லாஹ், உலகத்துல போய் நல்லமல் செய்ய போறேன், என்னை விடு யா அல்லாஹ் கெஞ்சுவான். முடியாது. கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, அவன் சொல்ற வெட்டு வார்த்தை என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்தில் நாங்கள் புரிந்து வாழ வேண்டும். நாங்கள் இந்த உலகத்தில் சஹாபாக்கள் அல்ல. அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, அலி ஃபில் ஜன்னா, தல்ஹா ஃபில் ஜன்னா, ஜுபைர் ஃபில் ஜன்னா, அபூ உபைதா இப்னு ஜர்ரா ஃபில் ஜன்னா, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ஃபில் ஜன்னா, சயீத் இப்னு ஸைத் ஃபில் ஜன்னா, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ஃபில் ஜன்னா, பிலால் சொர்க்கவாதி, உகாஷா, ஹன்தலா, முஆவியா சொர்க்கவாதி ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மைன், குபைப், ஹப்பாப், சாபித் இப்னு கைஸ் இப்னு ஷம்மாஸ், உசைர் பனி அப்துல் அஷ்ஹத், சஅத் பின் முஆஸ், சஅத் பின் உபாதா, சஅத் பின் ரபீ, சஅத் பின் மாலிக், சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மைன் சொர்க்கவாதி, Abdullah ibn Umar, Abdullah ibn Abbas, Abdullah ibn Amr ibn As, Abdullah ibn Masud, Abdullah ibn Zubair சொர்க்கவாதி. ஆனால் இமாம் இப்னு அபி முலைக்கா ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், இமாம் புகாரி சஹீஹ் புகாரியை பதிவு செய்திருக்கிறார்கள், நான் அத்ரக்து 30 அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபாக்களில் நான் 30 பேரை பெற்றுக்கொண்டேன். அல்லாஹ் சூரா தௌபா 9வது அத்தியாயத்தின் 100 வசனத்திலே சொல்கிறான், இந்த சஹாபாக்கள் சொர்க்கவாதி என்று. 9வது அத்தியாயத்தின் 100 வசனத்தில் சொல்றான் இவங்க எல்லாம் சொர்க்கவாதி என்று. ஆனா இப்னு அபி முலைக்கா தாபிஐ சொல்கிறார், நான் 30 சஹாபாக்களை பெற்றுக்கொண்டேன் என்ற வாழ்க்கையில அந்த 30 பேரும் என்னிடத்துல நிஃபாக் இருக்குதோ, நயவஞ்சகத்தனம் இருக்குதோ, நான் நரகவாதியோ என்று பயந்து பயந்து வாழ்ந்தார்கள் என்று சொல்கிறார்கள் என்றால், நானும் நீங்களும் சொர்க்கவாதியா சகோதரர்களே? அல்லாஹ்வுடைய தூதர் பட்டம் தந்தார்களா? அப்படின்னா என்ன வாழ்க்கை வாழுகிறோம்? அல்லாஹுவை பயந்து பயந்து வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் மரண நேரத்திலே கெஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. மரண நேரத்திலே கௌரவிக்கப்பட்டு அல்லாஹ்வினுடைய விருந்துபசாரத்தின் பால் அழைத்துச் செல்லப்படுவோம். அப்படிப்பட்ட மௌத்தை அல்லாஹு தாலா நம்ம எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.